அடடா, என்ன ஒரு அருமையான கண்டுபிடிப்பு! சூரியனை சுற்றி கோள்கள் வலம் வருது. அதை நேரடியாக வந்து பார்க்கலாம் இங்கே வந்தால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான ஒரு இடத்துக்கு போயிட்டு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி இலங்கையில் கோள்மண்டலம் அப்படின்னு சொல்லி எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? கட்டாயம் கேள்விப்பட்டிருக்கீங்க. கோள்மண்டலம் இந்த தான் இருக்குது. இந்த கோள் மண்டலத்துக்கு இன்றைக்கி நம்ம போகிறோம். ஏன் அப்படின்னா விண்வெளிக்கு போகிற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை, அவ்வளோக்கான காசும் இல்லை, அந்த அளவுக்கான அறிவும் நமக்கு இல்லை. அதனால அங்கே விண்வெளி மாதிரியான ஒரு விண்வெளியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது சரியா? இது வரைக்கும் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, இது உள்ளுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் இப்போ தான் போகவே போகிறேன், இதுக்கு முன்னுக்கு போனதில்லை. என்னோட சப்ஸ்கிரைபர் கட்டாயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது உள்ளுக்கு நான் போயிட்டு பார்க்குறேன், போயிட்டு வீடியோ எடுக்கலுமா அப்படின்னு சொல்லியெல்லாம் தெரில. நான் கேள்விப்பட்டது வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்காக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஒரு சின்ன வீடியோவை சரி எடுத்து பார்க்குறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போ ஓப்பன் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இலங்கை கோள்மண்டலம் ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை மற்றும் அரசாங்க விடுமுறை மூடப்பட்டிருக்குமா. அரசாங்க விடுமுறையில் வந்து இது மூடப்பட்டிருக்கும். பொதுமக்களுக்கான காட்சி வந்து சனிக்கிழமை மாதம் கிழமை இல்லை அப்படின்னா மாதத்துக்கு 4 தடவை தான் நீங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமை மட்டும். அதுக்கான ஃபீஸ் வந்து வயது வந்து 250 ரூபாயும், பிள்ளைகளுக்கு வந்து 100 ரூபாயும் தான் டிக்கெட். அப்போ ஒரு 500 ரூபா எடுத்து வந்தீங்கன்னா 2 பேர் பார்த்துட்டு போயிடலாம். கப்பலாக வாங்க, நல்ல விஷயமா இருக்கும், உள்ளுக்கு பார்த்துட்டு போயிடலாம். மற்றது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து முன்ன சொன்னாங்க ஃப்ரீ அப்படின்னு சொல்லி, ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு 150 ரூபாயும், சின்ன பையங்களுக்கு அப்படின்னா வயது வந்தவர்கள் ஏ லெவல் படிக்கிறவங்களுக்கு வந்து 150 ரூபாயும், சின்னவங்களாக இருந்தால் அதுவும் ஸ்கூல் யூனிஃபார்மில் மட்டும் இருந்தால் அதுக்கான 50 ரூபா டிக்கெட் தான் கணக்கு வைப்பாங்க. வாங்க இதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல பக்கத்தில் தகவல் இருந்தால் கட்டாயம் நான் உங்களுக்கு தரேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வாழ்கிற பூமிக்கு சூரியன்லேருந்து எவ்வாறு வெளிச்சம் கிடைக்கிது, எந்த சந்தர்ப்பத்தில் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி முழுசாக பார்க்கலாம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தா.
இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Sri Lanka வில் கோள்மண்டலம் அப்படின்னு சொல்லி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை யாராவது இதுக்கு முன்னுக்கு போயிருக்கீங்களா? அதை பற்றியான இன்றைக்கி வீடியோ தான் இந்த ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், Sri Lanka வில் கொழும்பு 7 அமைஞ்சிருக்கு. Sri Lanka வில் கொழும்பு கேம்பஸ் பக்கத்துலேயே இருக்கிறது வந்து இந்த கோள்மண்டலம் அப்படின்னு சொல்லி பின்னுக்கு பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா விளங்கும். எல்லாமே பார்த்துருக்கீங்களா அப்படின்னு தெரியல. இன்றைக்கி வந்து உண்மையாலுமே ஃபுல்லாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று கிடைக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்குள்ள வீடியோ போஸ்ட் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு திரையை வச்சு நம்ம இரவு பகல் எப்படி நிகழுது, இந்த உலகத்தில் எவ்வளோ நட்சத்திரம் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்வையிட்டிருக்கு. இந்த கருவி தான் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இது வந்து மினி தான், இது இந்த மாதிரி இங்கே இருக்குது.
மிச்ச நாள் ஒரு கனவாகவே இருந்துச்சு, நம்மள எப்படியா கோள் மண்டலத்துக்கு போயிட்டு இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை எடுத்துட்டோம். நம்ம வெளியில் பார்த்தோம் தானே அந்த சின்னதாக, அதோட பெரிய வடிவம் தான் இது. இதில் தான் அந்த நைட்டுக்கு வானத்தில் உள்ள நட்சத்திரங்களாக இருந்து விளங்கும். அவங்களோட அந்த எப்படி விடிய கீழே இருக்கும் அந்த வானத்தில் நம்ம அப்படின்னு சொல்லி ஆனால் ஃபுல்லாகவே இங்கே இருக்கும். இது தான் என்ன பொறுத்தவரை நான் எவ்வளோ ஸ்க்ரீன் பார்த்துருக்கேன். Sri Lanka வில் ஒரு பெரிய ஸ்க்ரீன், அதுவும் அந்த வட்ட வடிவமான ஸ்க்ரீன் வந்து இதில் தான் இருக்குது. இதில் தான் அந்த பல்பெல்லாம் படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா என்னன்னு தெரில. ஏன்னா இதை வீடியோ பண்ணையில அது இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ண பிறகு தான் ஃபோனை ஓப்பன் பண்ண சொல்லுவாங்களா இருக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் யாராவது விண்வெளிக்கு போயிருக்கீங்களா? விண்வெளிக்கு போகிற வாகனம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியுமா? இதுதான்.
இதுதான் விண்வெளிக்கு போகிற வாகனம் எவ்வளோ பெருசாக இருக்கும், இதை விட பெருசாக இருக்கும். நான் கிட்டத்தில் இருக்கைக்குள்ள இப்படி விளங்குது. ஏன்னா Sri Lanka ல நமக்கு பார்க்க இருக்க ஒரே அந்த விண்வெளிக்கு நம்ம போகிற வெஹிக்கிள் எது அப்படின்னு சொன்னால் இதுதான் USA அப்படின்னு சொல்லி இருக்கு. அமெரிக்காவில் யுனைடெட் ஸ்டேட்ல நம்ம உள்ளுக்க ஒரு வீடியோ பார்த்தோம், அதை கட்டாயம் இதுக்கு முன்னுக்கான வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன். நம்ம உள்ளுக்கு ஒன்று பார்த்தோம், உள்ளுக்கு ஒன்று பார்க்கல அது எவ்வளோ குயிக்காக என்ன மாதிரி வேகத்தில் எப்படி ஒரு தொழில்நுட்ப அடிப்படையில் போகும் அப்படின்னு சொல்லி நம்ம காட்டினா அதோட டெமோ ஒன்று தான் இது. இதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஓ இதே தான் இப்படி தான் இருந்துச்சு. இது உள்ளுக்கு தான் இருப்பாங்களா இருக்கும். ஏன்னா இது உள்ளுக்கு தான் எல்லாமே அமர்ந்திருந்து அவங்களோட அந்த ஆராய்ச்சியை மேற்கொள்றதுக்காக இந்த இதுல தான் போவாங்க. இது வந்து விண்கலம் அப்படின்னு சொல்றது. விண்கலத்தை இதை வரைக்கும் பார்த்து இல்லாதவங்க வேணா பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க கட்டாயம் இந்த லொக்கேஷனுக்கு வாங்க, முன்னுக்கே இருக்கு.
என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆரம்பத்தில் வந்து நிலவுக்கு யார் யார் போனால், முதல்ல ஒரு செல்லப்பிராணி போணுச்சு, லைக்கா அப்படின்னு சொல்கிற நாய் ஒன்று போணுச்சு. அதுக்கப்புறம் யார் யார் போனா, அங்கே போய்ட்டு எப்படியெல்லாம் லேண்ட் ஆகுனாங்க, எத்தனை முறை ஃபெயிலியர் ஆகுனுச்சு, எந்தெந்த விண்தளங்கள் வந்து மொதல் போய்ட்டு சரியான முறையில் தரை இறங்குனுச்சு, அது இல்லாமல் அங்கே நம்ம போனோன்னா அவங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கும், எப்படி கம்யூனிகேஷன் பண்ணிக்கிறாங்க, இப்போ விண்வெளியில் இருக்கவங்களும் பூலோகத்தில் உள்ளவங்களும் எப்படியான தொடர்புகளை பேணுறாங்க, அவங்களுக்கான சிக்னல் என்ன, மற்றது ஒரு விண்கலம் புறப்படக்கையில் எந்த மாதிரி டைமிங்கில் என்னென்ன ஸ்டார்ட் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி சொல்லுவாங்க, அவங்களோட பெட்ரோல் சரியாக இருக்கா, அவங்களோட இது சரியாக இருக்கா, அவங்களோட வயர் இது டெக்னாலஜி எல்லாம் சரியாக இருக்குதா, அவங்களோட கனெக்ஷன் சரியாக இருக்குதா, எல்லாமே இங்கேருந்து கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க.
තවත් මාස 7කින් එළඹෙන මිනිසකු සඳ මත ගොඩබස්වන මෙහෙයුමෙහි නියමුවා තමා බව හූස්ටන්හි සිටි නීල් ආම්ස්ට්‍රෝං වෙත දැනුම් දෙන්නට වූයේ මේ චාරිකාව අතරතුරයි.
அது அவ்வளவுமே இங்கே போனோன்னா சும்மா அந்த காட்சியாக தெரிஞ்சு அதனால கொஞ்சம் மைண்டில் இருக்குது. மற்றது ஒரு செட்டலைட் மேலே எப்படி எப்படி வேலை செய்யுது, அது இப்போ இங்கேருந்து போகக்கில எவ்வளோ பெருசாக போகுது, மேலே போனோன்னே எவ்வளோ சின்னதாகுது அப்படின்னு அந்த பார்ட்ஸ் எல்லாம் போக போக குறைஞ்சிட்டே போகுமா, அதெல்லாம் இங்கே போனோன்னு தான் தெரிஞ்சிச்சு.
1963 වර්ෂයේ ජූනි මස 25 දින මයිකල් කොලින්ස් මව් යානයේ රැඳී සිටි අතරතුර නීල් ආම්ස්ට්‍රෝං හා බස් ඕල්ඩ්‍රින් සඳ මත පිටට ගොඩ බැසීම ඇරඹුවහ.
ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் வந்து பார்த்தாங்க நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்குது, நல்ல ஃபீல் ஒன்று கிடைக்கிது. மற்றது அவங்க பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறாங்க நம்மளுக்கு.
ගගනගාමීන් සියල්ලෙකුම සාර්ථකත්වයට ලබා දී තිබුණේ 50%ක සාර්ථකතාවකින්.
அது இல்லாமல் சிங்கள மொழியில் வந்து நமக்கானுங்க பாடங்களை சொல்கிறாங்க, இது இது இப்படி அப்படின்னு சொல்லி. பெருசாக நமக்கு விளங்கலை என்ன சொல்கிறது, ஏன்னா அதை பார்க்குறதா கேட்குறதா அப்படின்னு சொன்னால் பார்க்கல நல்லா இருந்துச்சு.
මෙය සඳ ගමන් අතරින් වඩාත්ම ත්‍රාසජනක වූ මෙහෙයුමයි.
அதனால் பெருசாக அதை கேட்கலை. இதில் பின்னுக்கு விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், கேட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவு எல்லாருமே போயிட்டு இதை கொஞ்சம் பார்த்துருங்க.
நிலவு எப்படி இருக்குன்னா இதுதான் இது.
ஏன்னா ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரியே தான் விண்வெளிக்கு போகிறதுக்கு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். ஆனால் அதுக்கான அறிவோ அதுக்கான பணமோ நம்மக்கிட்ட இல்லை. அதனால் இங்கே போனால் ஒரு விண்வெளிக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கெல்லாம் ஃபீல் ஆகுது. போனவங்க கட்டாயம் கவுண்ட் டவுன் பண்ணுங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
පරිගණක දත්ත මත ගොඩ බැස්වීමට නියමිතව තිබූ ස්ථානයෙන් ඔබ්බට යාමට යානයට සිදු වී තිබිණි.
සඳ මත නිවාස තරම් විසල් පාෂාණ වූ අතර යානයේ ඉන්ධන අවසන් වෙමින් පැවතිනි. ගොඩ බැස්වීමට සුදුසු තැනක් සොයනු වසින් නීල් යානයේ පාලනය සෙවීමටත් පිම්බෙමිටයි.
இப்போ நம்ம இங்கேருந்து இப்போ பூலோகத்துலேருந்து ஒரு விண்கலம் அனுப்புகிறாங்கன்னா அந்த விண்கலம் மேலே விண்கற்களோட மோதாமல் இருக்கணும். ஏன்னா அவ்வளோ பெருசாக பட்ட வழிக்கு செலவழித்து அனுப்புகிறாங்க.
දිවා සතියට අද සිටියදම ඇතුළුව තිබුණේ පැය තත්පර ගණන් පමණ වුණත් මෙය අනපේක්ෂිත අසීරු තත්ත්වයක් විය.
அந்த விண்கலமெல்லாம் மேலே மோதாமல் இருக்கணும். அதுக்கான எல்லா செயல்பாடுமே கீழே இருந்து பூலோகத்தில் நடக்குது. ஏன்னா படங்கள்லேயே பார்த்துருப்பீங்க நீங்கள், ஒரு விண்கலம் போக்கையில் கீழே எவ்வளோ பேர் இருந்து கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மேலே சொல்லுவாங்க, முன்னுக்கு உங்களுக்கு இது இருக்குது, இவ்வளோ தூரத்தில் இது இருக்குது. இப்போ ஒரு 1000 மீட்டரில் ஒரு விண்கலம் இருக்குன்னா அது 100 மீட்டர் வரத்தட்டியுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இந்த இந்த இடத்துல விண்கலமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏதாவது ஒரு லேண்ட் ஆக வைக்கல, இப்போ நம்மளோட செய்மதி ஏதாவது லேண்ட் ஆக்குறோம், சேட்டலைட்டை லேண்ட் ஆக்குறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான கவுண்ட் வந்து அவங்க தான் பண்ணுவாங்க. சரி, ஏன்னா அந்த இதில் உள்ளுக்கு இருக்கவங்க, விண்கலத்தில் உள்ளுக்கு இருக்கவங்களுக்கு பெருசாக தெரியாது. இது பூலோகத்துலேருந்து அதை மானிட்டைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். இன்னும் தரை இறங்குறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்குது, எவ்வளோ அடி உயரத்தில் இருக்காங்க, அதெல்லாமே கவுண்ட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட கமாண்ட் படி தான், அவங்களோட கொமாண்டுக்கு தான் கட்டாயம் நம்ம செய்யணும், செயல்படணும். இல்லைன்னா அது வந்து விபரீதமான ஒரு செயலிழக்கிறதா நடக்கும். அதனால பூலோகத்துலேருந்து அவங்களுக்கு எந்த நேரமும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் எந்த நிலைமையில இருக்கீங்க, உங்களோட ஆக்சிஜன் எந்த நிலைமையில இருக்குது எல்லாமே சொல்லுவாங்க. அது அவ்வளவுமே கேட்டு கேட்டு தான் மேலே உள்ளவங்க செயல்படுறாங்க.
පැහැදිලි ඔබ කියන දේ. ඔබේ CCTV දර්ශන සඳහා අප දැන් සූදානම්.
நான் ஒரு கதை ஒன்று படிச்சிருக்கேன், உண்மையாக பொய்யான்னு தெரில. எப்படி நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து முதல்ல காலடி எடுத்து வச்சார்னா அவங்களோட 3 பேர் பயணம் செஞ்சுருக்காங்களா. அதில் கேப்டன் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை சரியாக. அந்த கேப்டன் தான் முன்னுக்கு வந்து தரை இறங்கணும், அதுக்கு தான் அவர் தான் ரெடியாக இருப்பார். அப்போ அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் இறங்க ரெடியாக இருங்க, இறங்க ரெடியாக இருங்க. இவர் இறங்கிட்டு காலை வைக்க போகையில் இவர் பின்வாங்குவார். ஏன்னா இவருக்கு போக இயலாது, ஏன்னா அது வந்து குன்று குழியுமாக இருக்க மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது, சதுப்பு நிலமாக இருக்குமோ அது அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குன்னு சொல்லி அவர் காலை வைக்க மாட்டாராம். ஆனால் அதுக்கப்புறம் அடுத்த சீனியராக இருந்தவர் வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் இருந்திருக்காரு. அதனால அவர்கிட்ட சொன்னோன்னே அவருக்கும் பயத்தோட, ஆனால் கொமாண்டர் அப்படின்னா நமக்கு பெரியவர் நம்ம சொல்கிறாரு, அப்போ அதை கட்டாயம் செய்யணுமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து காலை வச்சிருவார். வச்ச பிறகு தான் மற்றவர் வந்து வைக்கிறாரு. இது உண்மையாக பொய்யான்னு சரியாக தெரில, அப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த வீடியோ எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. முதல்ல ஒருத்தர் இறங்குறாரு, ஆனால் அவர் காலை ஒரு காலை கீழே வைக்க பயந்துட்டு மேலே எடுத்து வச்சுட்டு, ஆனால் பின்னுக்கு ஒருத்தர் நடந்து வர்றாரு. அப்போ அவருக்கு முதலே இன்னொருத்தர் காலை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சரியாக தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கட்டாயம் கவுண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாத தேடி தேடி படிக்கிறது தான் நம்ம.
මිනිත්තු 20කින් පමණ බස්ව නීල් රාෂ්ට්‍රය.
அதனால தான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, நல்ல சவுண்ட், அந்த வீடியோ குவாலிட்டியெல்லாம் சட்டப்படிக்கு இருக்குது, 3D மாதிரியே இருக்கும்.
அதுக்கப்புறம் வேற நான் கீழே இவனுக்கு வந்து வேற கதை அப்புறம் சொல்கிறேன்.
නීල් හා බස් මා ඔබ අමතන්නේ ධවල මන්දිරයේ සිටයි. මෙය මෙතෙක් සිදු වූ ඉතිහාසගත වන දුරකථන ඇමතුමක් බවට පත්වේවි. ඔබ සිදු කළ දේ නිසා අභ්‍යවකාශයත් දැන් මිනිස් ලොවෙහි කොටසක් වී තිබෙනවා. මුළු මානව
அதாவது விண்வெளிக்கு போக ஆசை இருந்துச்சுன்னா கட்டாயம் நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வாங்க. நான் லொக்கேஷன் எங்கே அப்படின்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், எப்படியாவது விண்வெளிக்கு போகணும், அங்கே உள்ள கோள் மண்டலம் எப்படி இருக்குது, நட்சத்திரம்னா என்ன, வால் நட்சத்திரம்னா என்ன, சூரியனுக்கும் பூமிக்குள்ள தூரம் எவ்வளோ, அந்த மாதிரியெல்லாம் நிறைய தகவல்கள் இருக்குது. என்னத்த புத்தகத்தில் படித்தாலும் ஆரம்பத்தில் நீங்கள் எல்லாம் யோசிச்சு பார்த்துருப்பீங்க. சொல்லுவோமே, இப்போ யாராவது ஒரு சார் படித்து கொடுக்குறத விட ஏதாவது ஒரு படத்தில், இப்போ கடைசியாக நீங்கள் படித்த பாடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறத விட கடைசியாக நீங்கள் பார்த்த படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டக்குன்னு மைண்டில் நிற்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அது வந்து வீடியோ தரிசனமாக நம்ம மனதுக்குள்ளே அப்படியே பகிர்ந்துருச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி என்னென்னா, இந்த Sri Lanka வில் அமைஞ்சிருக்க கோள் மண்டலத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் புத்தகத்தில் படிச்சிருப்பீங்க, புவியிலேருந்து புதனுக்கான எவ்வளோ தூரம் இருக்குது, அது என்ன வியாழனை சுற்றியான ஒரு என்ன ஒரு வளையம் இருக்காமே, அதெல்லாம் என்ன, வால் நட்சத்திரம்னா என்ன, அது எப்போ எப்போ வரும், மற்ற சூரியன் உதிக்கிறப்ப கணக்கா எந்த திசையில் உதிக்கும், நீங்கள் எல்லாம் சொல்லுவாங்க சரியான திசையில் உதிக்கும் அப்படின்னா, ஆனால் சரியான திசையை தாண்டி ஒரு 500-600 மீட்டர் பக்கத்தில் உதிக்குது. அது இல்லாமல் அது சரியான திசையில் ஒரு எப்படியோ ஒரு வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு முறைக்கு தான் சரியான இடத்துல உதிக்குது. அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் இங்கே வந்தோன்னா நானும் இப்போ தான் கேள்விப்படுறேன். நானும் இவ்வளோ நாள் படிச்சிருக்கேன், ஆனால் இதில் தான் நான் கேள்விப்படுறேன். அது அந்த சம்மந்தப்பட்டமான வீடியோவை நான் இதுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா வந்ததுலேயே முக்கியமான ஒரு நல்ல ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இங்கே ஒரு டிவைஸ் ஒன்று இருக்குது, சரியா? இந்த டிவைஸ்லேருந்து ஏதாவது ஒரு சாங் ஏதாவது போட்டு வச்சா இங்கேருந்து ஒரு 120 மீட்டருக்கு அங்கிட்டு இருக்க ஒரு இடத்துக்கு வந்து விளங்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃபோட்டோகிராஃபர் போயிருக்காரு. அந்த சவுண்டை போடுறாரு. நான் அங்கே போயிட்டு கேட்குறேன் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். விஜய் போடுங்க. இதுக்கான இடம் அப்படின்னா இதை சுற்றியே ஒரு இடத்துல இருக்குது. உங்களுக்கு விளங்குதான்னு தெரில. நாங்கள் ஒயிட் கலராக ஒரு இடம் ஒன்று இருக்குதானே, அந்த இடத்துல அங்கே போட்டிருக்க சவுண்ட் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். இந்த இதில் தான் அந்த சவுண்ட் அப்படின்னா நம்மளோட விஜய் அங்கேருந்து ஏதாவது போட்டிருப்பாரு, அந்த சவுண்ட் இங்கே கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் கேட்குதான்னு. இதில் காதை வச்சு கேட்கணுமா என்னென்னா, இதில் பாட்டை போட்டிருக்காரு. அந்த பாட்டை போட்டால் காப்பிரைட் ஆயிரும். பாட்டை கட் பண்ணிட்டேன். ரோலர் கோஸ்டோ அப்படின்னு சொல்லி சின்ன கேம்ஸ் ஒன்று இருக்குது. என்னன்னா புவி ஈர்ப்பு விசையை சம்மந்தப்பட்டு ஒரு கேம்ஸ் ஒன்று இருக்கான். ஏற்கனவே ஒரு கேம்ஸ் விளாண்டா அதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம். இந்த கேம்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் நினைக்கிறேன் அந்த போல் ஒன்று இருக்குது. போல் எடுத்து காட்டுறேன், வருமா? இந்த போல் தான். அப்படின்னா மரத்திலான ஒரு போல் ஒன்று இருக்குது, சரியா? பந்து. இந்த போல் வந்து என்னன்னா நம்ம அதுலேருந்து போடணும். நம்ம சரியாக விளையாண்டு வின் பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு வெளியே ஓப்பன் ஆகணும். சரி, அந்த அளவு போகாது அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் இதுல இருந்து கொஞ்சமாவது ஏறுனா நான் வின் பண்ணதா இருக்கும். யாராவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? என்னோட அந்த கேமராமேன் இதை ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படியே வெயிட் பண்ணுங்க. நம்மளோட கேமராமேன் இவர் தான். நம்ம எடுக்கிற யூடியூப் சேனலுக்கான கேமராமேன் இவர் தான். இவர் என்னன்னா அந்த விளையாட்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பார்ப்போம். நான் இது வரைக்கும் கேமரா நான் இது வரைக்கும் இந்த அந்த இடத்துல மட்டும் மேலே வெளியில் வரல போல், ஆனால் வெளியில் வர்ற அந்த கொஞ்சம் இடத்துக்கு மட்டும் போட்டிருக்கேன். இவர் ட்ரை பண்ணுறாரு, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
அதே அளவு தான் வந்திருக்கேனா? Okay, thank you. ஒரு கேம் இருக்குது, ஏன்னா வர்றவங்க சும்மா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி விளையாடுறதுக்காக ஒரு சின்ன விளையாட்டு வச்சுருக்காங்க. வாங்க விளையாடு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெயிட் நல்ல வெயிட் இருக்குது. இதை வந்து ஒரு கையால் மேலே எங்கேயும் டச் ஆகாமல் மேலே தூக்கணும். ட்ரை பண்ணி பார்ப்போம். என்னால் முடியலை, யாராவது வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று எனக்காக சின்னது ஒன்று வச்சுருக்காங்க, அது சின்னதை செட் பண்ணி பார்ப்போம். சரியா? ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு பெருசாக எல்லாம் போயிடுச்சு. யாராவது வந்தால் ட்ரை பண்ணிட்டு வீடியோ அப்லோட் பண்ணி விடுங்க. நமக்கு ஏற்றது இந்த சின்ன.